இந்த pedestal பீடம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது எதுக்காக அப்படின்னா ஸ்டாச்சு இது மேலே வச்சுக்கலாம். இது வந்து ஒரு pen stand, visiting card stand. இப்போது நமக்கு இந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்குது. இந்த ஸ்டாச்சுவோட சைஸ் வந்து ஒரு நாலரை இன்ச்சுக்கு நாலு நாலே முக்கால் இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு இருக்குது. ஓகே, இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி பெடஸ்டலுக்கு பிளான் போடலாம். இப்போ பிளான் வரைஞ்சிக்கிறேன். இந்த பிளான் வரைகிறதுங்கிறது எப்போவுமே நம்ம டாப் வியூவிலேருந்து தான் வரையணும். அப்போ தான் நம்ம பிளான் சரியாக போட முடியும். இது வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இது வந்து அஞ்சு இன்ச்சு, இது நாலு இன்ச்சு, இது ஒரு இன்ச்சு, மொத்தம் அஞ்சு இன்ச்சு. அஞ்சுக்கு அஞ்சில் செய்ய போகிறோம். இப்போது பிளான் பண்ணியாச்சு. இந்த பிளானை நம்ம இப்போ elevation பண்ணலாம். elevation பண்ணும்போது நம்ம எப்போவுமே ஒன் தேர்ட் ஆங்கிளில் தான் elevation பண்ணணும். இப்படி ஒன் தேர்ட் ஆங்கிளில் நம்ம ஒரு பிளானை elevation பண்ணும்போது தான் நம்ம அந்த பிளானை ஃபுல் வியூவிலையும் சரியாக பார்க்க முடியும். இப்போ இதை இப்படி போட்டுக்கலாம். இது ரெண்டு இன்ச்சு ஹைட்டு, இது நாலு இன்ச்சு, இது ஒரு இன்ச்சு. இது ஒரு இன்ச்சு ஹைட்டுக்கு ஏற்றிக்கிறேன். மீதி இருக்கிறதும் இதில் வந்து ஒரு இன்ச்சு, இது வந்து நாலு இன்ச்சு, இப்போ இது அஞ்சு இன்ச்சு. இந்த இடத்துல தான் அந்த ஸ்டாச்சு வைக்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு பேனை வச்சுக்கலாம். இந்த இடத்துல பள்ளம் தோண்டி இந்த பள்ளத்தில் நம்ம ஒரு விசிட்டிங் கார்டு வச்சுக்கலாம். இது ஒரு இன்ச்சு ஹைட் வரும். இப்போது நம்ம elevation போட்டு முடிச்சிட்டோம். அடுத்தது இதை எப்படி பாக்ஸில் செய்கிறது அப்படிங்கிறதுக்கு பிளான் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இருக்கிற மெஷர்மெண்ட்டை வச்சு போட்டுக்கலாம். இது வந்து அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு, இது வந்து உயரம் ரெண்டு இன்ச்சுக்கு போட்டிருக்கிறோம். இது சைடில் உள்ள உயரமும் ரெண்டு இன்ச்சு, எங்கேயும் ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இங்கே வந்து நம்ம எத்தனை இன்ச்சுக்கு போடுறோம் அப்படின்னா ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு போட்டுக்கிறோம். அடுத்த பாக்ஸ் வந்து ஒரு ஒரு இன்ச்சு போட்டுக்கிறோம். அடுத்த பாக்ஸ் வந்து இது கால் இன்ச்சு போதும், கால் இன்ச்சுக்கு போட்டுக்கிறோம்.
இப்போ இது மட்டும் நம்மளுக்கு ஒரு இன்ச்சு போதும். ஆனால் இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ அட்டையை எடுத்துக்கலாம். அட்டையில் அதே மெஷர்மெண்ட்டோட மார்க் பண்ணி முடிச்சுக்கிறோம். மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த அட்டையை நம்மளுக்கு தேவையில்லாத இடங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை மடக்கி பார்க்குறேன். ஓகே, ம் சரியாக தான் இருக்குது. இந்த அட்டையை சரியான அளவில் வச்சு மடக்கிட்டு ஃபெவிகால் அல்லது அனபாண்டு போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரெடியாக இருக்குது இந்த பாக்ஸு. இதுக்குள்ளெல்லாம் நல்லாவே இருக்குது. இப்போது இது வந்து சோப் ஆயிலு. இந்த சோப் ஆயிலை திருப்பி வச்சு இதுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பிளாஸ்டர் தான் ஊற்ற போகிறோம். பிளாஸ்டர் வந்து ஒட்டாமல் வரதுக்காக இந்த சோப் ஆயில் அடிக்கிறேன். இப்போ சோப் ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போது பிளாஸ்டர் பாரிஸ் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கப்பில் தண்ணி ஊற்றிக்கிறேன் தேவையான அளவுக்கு. இப்போ இந்த தண்ணியில் பிளாஸ்டரை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற பிளாஸ்டரை கொஞ்சம் கொஞ்சமாக இதுள்ள ஃபில் பண்ணுவோம். இந்த அட்டையில் பிளாஸ்டரை வந்து ரொம்ப லிக்விடாக ஊற்றினோம் அப்படின்னா ஊறி போயிடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன்.
ஒரு முப்பது நிமிஷம் இதை நான் காய விடுறேன். இப்போ காஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து பார்க்குறேன். ரொம்ப சூடாக இருக்குது, நல்லாவே காஞ்சிருக்குது. சூடு ஆகலை அப்படின்னா நல்ல பிளாஸ்டர் இல்லை அப்படின்னு அர்த்தம். நல்லா சூடாக இருக்குது அப்படின்னா பிளாஸ்டர் நல்லா இருக்குது. இப்போது ஒன்று அட்டையெல்லாம் பிரிக்கலாம். பார்த்து பிரிங்க. இந்த இடம் ஒரு இன்ச்சுக்கு போட்டிருக்கோம், அதுவும் இல்லாமல் கால் இன்ச்சில் தான் திக்னஸ் இருக்குங்கிறதுனால இது உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி அட்டையை மட்டும் பிரித்து எடுப்போம். நம்ம நல்லா சோப் ஆயில் அப்ளை பண்ணியும் கூட இந்த அட்டை பேப்பருங்கிறதுனால தண்ணியோட ஒட்டிக்கிச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஆனால் ஈஸியாக தான் வருது. ஃபுல்லாக இந்த அட்டை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த அட்டை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். அட்டையில் இருக்கிற டெக்ஸ்சரோடைய நம்மளுக்கு இந்த pedestal கிடச்சிருக்கு. இப்போ இதில் பேனா வைக்கிறதுக்கான ஒரு ஹோல் வைக்கணும். அதுக்காக இந்த ஏரியாவை கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். அதுக்கு சைடில் வந்து அதே அட்டை வச்சுருக்கிறேன், ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பக்கமும் ஒரு அட்டையை வைக்கிறேன். இப்போது கலந்து வச்சுருக்கிற பிளாஸ்டரை இதுக்குள்ளே கொட்டி ஃபில் பண்ணுறேன். அது காயறதுக்குள்ளே கொஞ்சம் மொத்தமான ஒரு மார்க்கர் எடுத்துக்கிறேன் ஹோல் போடுறதுக்காக. அந்த மார்க்கரை அது உள்ளே வச்சு குத்தி நிப்பாட்டிடுறேன். நிப்பாட்டிட்டு பேலன்ஸ் இருக்கிற இடத்துக்கும் பிளாஸ்டரை ஊற்றி ஃபில் பண்ணுறேன். காஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை எடுத்துடுறேன்.
இப்போது அதோட மட்டத்துக்கு அழகாக சுரண்டிடுறேன். சுரண்டிட்டு அடுத்தது ஃபுல்லாகவே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு பட்டசாலை எடுத்து இந்த பேப்பரோட டெக்ஸ்சர்லாம் மேலே இல்லாமல் ஃபுல்லாகவே ஸ்மூத்தாக ஒரு தேய் தேய்ச்சிட்றேன். தேய்ச்சதுக்கப்புறம் நமக்கு pedestal இப்படி கிடைக்கிது. இது பென் ஸ்டாண்டுக்குள்ள ஹோல் சரியாக இருக்குது. இந்த பள்ளத்தில் விசிட்டிங் கார்டு வச்சுக்கலாம். அதுக்கான சைஸுக்கு நாலு இன்ச்சு இருக்குது. கார்னர்லாம் ஷார்ப் இல்லாமல் கொஞ்சம் முழுக்குன்னு தேய்ச்சி எடுத்துட்றேன். இப்போது இது மேலே நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு எடுத்து வைக்கிறேன். நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு இப்போது ஒரு நல்ல pedestal கிடச்சிருக்கு. இதில் நம்ம விசிட்டிங் கார்டு வச்சுக்கலாம். அந்த ஹோலில் ஒரு பேனா வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு அழகான பென் ஸ்டாண்ட் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவோட ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்கள் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.